ஆ
அட வாமா, இப்பதான் உங்களுக்கு வீட்டுக்கு வரணும்னு தோணிருக்கும். என்ன மாமியாரே? ம், எல்லாம் தோணுச்சு தோணுச்சு. உங்க பையன்தான். என்னடா நீ தான் வர வேணான்னியா?
நான் எங்கம்மா சொன்னேன்?
சரி சரி, நாங்கள் போகிறோம் தான். ஈக்கால உடைச்சிருவேன். காட்டு சூப் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் ஓகே அத்தை, சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம்.
அம்மா, அவ தான் பத்து பம்ப்ஸ் நாசம் அடிச்சு விட்டா.
ஆமா, ஒரு பொண்ணு எப்படியாம்மா சாப்பிட்றது? நானும் பெண் தானே, ஏன் நானும் மனிதன் தானே, எனக்கும் பசியெல்லாம் உண்டல்லோ. இவன் அதெல்லாம் சமைக்கிறது மனுஷன் சாப்பிடணுமில்ல.
இங்க இருக்க ஆடு கூட சாப்பாடுது.
சரி நீங்க போங்க. ஆ சரி அத்தோய். விளையாட்டு பிள்ளைங்க. வாங்கண்ணே.
அம்மா, கல்யாணம் எப்படிம்மா போகுது?
போதுண்ணே. ஆனா மகேஷ் தான் எனக்கு பிரச்சனையா இருக்கு. கல்யாணம் அப்ப ஏதாச்சும் பண்ணிட்டானா?
நான் பாத்துக்கிறேன். அதான் விக்ராமும் ராமும் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க மகேஷ.
எங்க ரெண்டு பேரும்?
அத்தை.
அப்பா இப்பதான் அத்தைன்றது நினப்பெல்லாம் வருது. அம்மா எங்கப்பா உன் பொண்டாட்டி ஆளைய காணோம்.
அவளா அங்க வெளியே கார்ட்ட இருக்கா. ஆள் வந்துருச்சுன்னு பேச போயிருக்கா, அதான் கார்ட்ட இருக்கா.
ஓ சரிப்பா, நீங்க போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வாங்க.
ஆ okay okay.
இந்த மாதிரி எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்ப்பா. அட வாங்க. மூத்தவன் எங்க இருக்கான், சின்னவன் எங்க? நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா. வாங்க, அது அங்கேயே போய் சொல்லிடலாமே சாமி கிட்டேயே. ம் சரி.
வாழ்க்கையில் என்னதான் நடக்குதுன்னு தெரியல. என்னன்னு பார்த்தா திடீர்னு அவனுக்கு என்னதுன்னா பூமி சாமின்றான். எதுக்கு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுக்குறீங்க? ஏய், எவ்வளோ நேரண்டி வேண்டுவ? நல்லா அழகா பாடுறியேம்மா. ம் பாடினதை மறந்து மெய் மறந்து கேட்டதில்ல. இப்போ என்ன அது வந்தான்னு சொல்ல மாட்டோம். இல்லை, நிச்சயதார்த்த சட்டை வாங்கினாதான் அஹ், பொண்ணையும் பையனையும் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சோம். வாங்க. ம் சரி மதனி.
ம் ஐயோ, அதுக்கப்புறம் விக்ரம் உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது, வேற வழி இல்லை.
நீங்கள் ஏன் இவ்வளோ கிட்ட வந்திருக்கீங்க?
அப்புறம் முடியாது. I'm so sorry D Meena.
இ- ஏன்? ஓ, என்ன நீங்கள் இப்படி நடந்துக்கிறீங்க?
சாரி, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கு.
ம், இதுக்கு மேலே இப்படி பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் கான்ட்ராக்டை முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும்.
நான் அவன்கிட்ட என் லவ்வை நிரூபிச்சு காட்டுவேன்டி.
டேய், தயவு செஞ்சு என் ப்ராக்டிக்கல் மார்க்கு கொடுத்துருயா. எத்தனை பொண்ணுக்கு வாழ்க்கையை சீரழிச்சிருப்ப. இப்போ என் வாழ்க்கையை நீ சீரழிக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் அது கிடைச்சா தாண்டா எம்பிபிஎஸ் போக முடியும். என் பொண்ணு வயசு இருக்கு, என்ன ஏன்டா இப்படி பண்ற?
ஏய், இங்க பாரு, ப்ராக்டிக்கல் மார்க் வேணும்னா என் கூட இருக்கணும், இல்லைன்னா கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் நீ எம்பிபிஎஸும் படிக்க முடியாது.
உன் வயசுல ஒரு பொண்ணு இருக்கும்ல, அந்த பொண்ணு வயசு தானடா எனக்கும். ஏன்டா என்னை இப்படி பண்ற? நான் எம்பிபிஎஸ் படிக்கணுன்ற ஆசைனால தானே இந்த காலேஜ் வந்தேன். என் ப்ராக்டிக்கல் மார்க் கொடுத்துரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜ் பக்கமே வர மாட்டேன்டா, தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்டா. என்னை விட்டுடா, என்னால் முடியாது இதெல்லாம்.
இல்லாத உனக்கே இப்படின்னா ஒன்றும் எல்லாம் இருக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? ம். இது நீ ஒத்துக்க தான் ஆகணும். ஏன்னா கதவை லாக் பண்ணிட்டேன். இங்க நீயும் நானும் தான் இருக்கோம். நீ ஒத்துக்கலைனாலும் சரி, ஒத்துக்கிட்டாலும் சரி, உன் ப்ராக்டிக்கல் கட்ட முடியாது. உன்னை யாருமே காப்பாற்ற மாட்டாங்க.
டேய், தயவு செஞ்சு என் ப்ராக்டிக்கல் மார்க்கை கொடுடா, என்னால் முடியாது. நான் உன் பொண்ணு வயசுல இருக்கிறவடா, தயவு செஞ்சுடா.
உன்னை யாரு காப்பாத்துறாங்கன்னு பார்ப்போம்.
அப்படின்னு யாரு சொன்னா?
நீ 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 எப்படி வந்த?